ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். கடந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி வந்து ஒரு ஏற்ற இறக்கங்கள் வந்து கொடுத்துருக்கு. என்னதான் ஏற்ற இறக்கங்கள் கொடுத்தாலும் ஓவராலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பாசிட்டிவாக தான் க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ கடந்த வாரத்தில் லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,450 இருந்து 26,000 வரைக்குமே வந்து ரீச் ஆகிருக்கு. 26,000 வரைக்கும் போயிட்டு திரும்ப க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா 25,910 வந்து க்ளோஸ் வச்சுருக்கு கடந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே. ஏன்னா கடந்த வாரத்தில் எக்ஸிட் போல், பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்டு இது எல்லாமே இருந்ததுனால அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா யூரோப் market ஓவராலாக டவுனு, ஏசியன் market எல்லாமே டவுனு. இதை பேஸ் பண்ணி தான் market இல் வந்து நல்ல ஒரு ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் இதனுடைய ஏற்ற இறக்கங்கள் இந்த வாரம் எப்படி இருக்கும், திரும்ப இங்கேருந்து market வந்து ஒரு BREAKOUT கொடுக்குமா, அப்படி BREAKOUT கொடுத்துச்சு அப்படின்னா மேலே எது வரைக்கும் போகும், கீழே சப்போர்ட்லாம் எங்கே எடுக்கும், நாளைக்கான market இல் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து ஃப்ரைடேக்கான மூமெண்ட். ஃப்ரைடே market ஓப்பனே வந்து ஒரு கேப் டவுனாக இருந்தாலும் அந்த கேப் டவுன்லேருந்து market வந்து பெருசாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏற்ற இறக்கங்கள் இருந்துச்சு. 750லேருந்து 850 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே market சுற்றிட்டு இருந்தது. ஏன்னா பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்னால அதை பேஸ் பண்ணி market வந்து ஒரு வாலட்டிலிட்டி வந்து இருந்துச்சு. இருந்தாலும் க்ளோசிங் ஒரு 15 மினிட்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே கேண்டில் நல்லாவே ஒரு 160 பாயிண்ட் வந்து அப்சைடு வந்து கொடுத்துருக்கு. அப்சைட் கொடுத்து ஒரு க்ளோஸ் வச்சுருக்கு 25,910க்கும் மேலே. இப்போ இந்த க்ளோசிங்லேருந்து நாளைக்கான நிஃப்டினுடைய சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே வந்து 25,850 வந்து ஒரு சப்போர்ட்டு இந்த லெவலில். அடுத்தது 25,750 வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது 25,720 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. இப்போ மேலே அப் சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு 25,940, இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அடுத்தது 26,000 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதை உடச்சது அப்படின்னா 26,120 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். நாளைய market பொறுத்த வரைக்குமே இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா ஃப்ரைடே market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பெரிய ஒரு ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் லாஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 15 மினிட்ஸ் தான் வந்து ஒரு 160 பாயிண்ட்ஸ் வந்து அப்சைடு வந்து கொடுத்துருக்கு. இது மேபி ஷார்ட் கவராக கூட இருக்கலாம். அப்படி ஷார்ட் கவராக இருந்தால் திரும்ப மண்டேவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லிங் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு BREAKOUT கொடுக்கறதுக்கும் சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது.
பொதுவாக இந்த வாரத்தில் நம்ம ஏதாச்சும் ஒரு பிரேக் அவுட் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா market வந்து நியரஸ்ட்டு ஆல் டைம் ஹைட்டே வந்து ஒரு 2-3 டைம் வந்து ரீச் ஆகிட்டு திரும்ப அங்கேருந்து கீழே வந்திருக்கு. அதனால் இந்த வீக் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிரேக் அவுட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்படி நாளைக்கான market இல் intradayவுக்கான பையபோ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 26,000க்கும் மேலே market சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில், சாரி, இந்த 25,940, 25,940 இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான மெயின் பாயிண்ட். ஒரு பிரேக் அவுட், அதாவது இதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நம்ம இதுக்கு மேலே market சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். நல்ல பையிங் பிரேக் அவுட் அப்படின்னா நம்ம எப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 26,000 தான் வந்து நல்ல பையிங் பிரேக் அவுட். இந்த 26,000க்கு மேலே market சஸ்டெயினாக நிற்குங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்தது 120 வரைக்கும் போகும். இந்த 120யும் பிரேக் அவுட் கொடுத்துருச்சு அப்படின்னாவே ஆல் டைம் ஹையை ரீச் பண்ணுறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி market நல்ல செல்லிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 25,850, 25,850க்கு கீழே market சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். அது வரைக்கும் market வந்து நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். ஏன்னா 940 இந்த ரேஞ்சில் இருக்கும்போது நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது. 26,000க்கு கீழே இருக்கும்போது கன்சிடர் பண்ணக்கூடாது. இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே வரும்பொழுது இந்த லெவலில் 940 பிரேக் அவுட் கொடுத்துச்சு அப்படின்னாவே இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே வரும்போது இந்த லெவலில் பிரேக் அவுட் கொடுத்து நல்லா மேலேயே நிற்குங்கிற பட்சத்தில் நல்லாவே பை ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி ஓப்பனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேப் டவுன் 26,000க்கு மேலே கேப் டவுன் கொடுத்தாலும் இந்த 26,000க்கு மேலே சஸ்டெயினாக நின்னா மட்டும்தான் நல்லா பை ஆகும். அப்படி ஒரு கேப் டவுன் கொடுத்துட்டு கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த 940லாம் உடச்சிட்டு சப்போர்ட்டு எடுத்து மேலே வந்தால் மட்டும்தான் பையிங்க. அப்படி இல்லை கீழே இருக்கிற பட்சத்தில் செல் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மண்டேக்கான market. மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 25,940 ஒன்று, 25,850 ஒன்று, இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் மேஜர் பாயிண்ட்ஸ் மண்டே market இல். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.